8ம் 2ங்கிறது 2 கண்களை குறிக்கிறது. வலது கண் சூரியன் 8, இடது கண் சந்திரன் 2. இந்த 8ம் 2ம் எழுத்தை தெரிஞ்சால் அது எதை குறிக்குங்கிறது தெரியும், முற்படுவான், முயற்சி பண்ணுவான், ஞானம் கிடைக்கும், அறிவு வளருங்கிறதுனால தான் இப்படி சொன்னாங்க. இந்த எழுத்தை கற்றுக் கொடுக்குறவன் தான் புண்ணியவான். 1000 பேருக்கு சோறு போட்டவனை விட இந்த அகார உகாரத்தை ஒருத்தருக்கு நீங்கள் சொல்லி கொடுத்தீங்கன்னா அவனுக்கு ஞானம் கிடைக்கும், ஆத்மா கடை தேரும். இதுதான் கோடி புண்ணியத்தை உங்களுக்கு தரும். கோடி கோடியாக பணம் கொடுக்க வேண்டாம், சாப்பாடு கொடுக்க வேண்டாம், எதுவுமே கொடுக்க வேண்டாம். இந்த ஞானத்தை கொடுத்தா போதும். ஆன்ம பசிக்கு உணவு கொடுங்க, இது கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஞானம். இப்போ வள்ளலாருக்கு சித்தர்களுக்கு எல்லாம் நீங்கள் என்ன நன்றி காட்டணும், இந்த மாதிரி இதெல்லாம் சொல்லி தரதுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச இந்த ஞானத்தை இன்னும் 100 பேருக்கு சொல்லிக் கொடுங்க. இதுதான் நீங்கள் அவங்களுக்கு காட்டக்கூடிய நன்றி, அவங்களுக்கு காட்டக்கூடிய கொடுக்கக்கூடிய காணிக்கை அதுதான். வேற ஒன்றும் அவங்க உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்கல. அதான் ஊரார் பிள்ளையை ஊட்டி வளர்த்தால் தன் பிள்ளை தானே வளரும்னு சொன்னாங்க. 4 ஆன்மாக்கள் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து இந்த ஞானத்தை சொல்லி கொடுத்தீங்கன்னா உங்கள் ஆன்மா கடை தேரும். தன் பிள்ளை நம்ம ஆன்மா கடை தேரும். தன் பிள்ளைன்னு பெத்த பிள்ளைன்னு நினச்சிட்டு போயிடாங்க. நம்முடைய ஆன்மா கடை தேரணும்னா 4 ஆன்மாக்களுக்கு நல்ல வழி காட்டுங்க, நல்லது செய்யுங்க. உலகியல்ல கொடுக்குறதெல்லாம் பொருள் சம்பந்தப்பட்டது, அருள் சம்பந்தப்பட்டது, ஆன்மா சம்பந்தப்பட்டது இந்த ஞான தானம். அதுக்கு தான் உங்கள்கிட்ட 5000 ரூபா கேட்டது. உலகத்திலே இதுவரைக்கும் யாருமே சொல்லிக் கொடுக்காத மெய்ப்பொருள் ஞான விளக்கம் இது. இதுக்கு நீங்கள் என்ன கூலி கொடுக்கலாம்? எவ்வளோ காணிக்கை கொடுப்பீங்க? எவ்வளோ கொடுக்கலாம்? உத்தேசம் ஒரு கணக்கு சொல்லுங்களேன். உலகத்தே கொடுத்தாலும் இதுக்கு ஈடாகாது. சித்தர்கள்லாம் இதை பற்றி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உடல் பொருள் ஆவி மூன்றையும் குருவுக்கே தத்தம் செய்வாயாகில் திசை வைப்போம். காசு பணத்தையெல்லாம் கேட்கல. உடல் பொருள் ஆவி மூன்றையும் குருவுக்கே தத்தம் செய்வாயாகில். உங்க உடல் பொருள் ஆவியெல்லாம் எனக்கு தெரிஞ்சு அப்புறம் உங்களுக்கு என்ன இருக்கு? அதுக்கு என்ன அர்த்தம்?
முழு சரணாகதி.
சரணாகதி. எனக்குன்னு ஒன்றும் இல்லை, எல்லாம் குருவே குருவே சரணம்னு நீங்கள் சரணாகதி ஆயிட்டீங்கன்னா குரு பார்த்துப்பார் எல்லாம். குரு தான் அப்படின்னு நீங்கள் இருந்துட்டீங்கன்னா, சின்ன வயசாக இருக்கிற வரைக்கும் அப்பா அம்மாவே கதின்னு இருந்தீங்க. இப்போ ஒரு மெச்சூரிட்டி லைஃப் வந்தாச்சு, நம்ம லைஃப் ஆரம்பிச்சாச்சு, நமக்குன்னு பொண்டாட்டி பிள்ளைகள் குடும்பம் அது இதுன்னு நம்ம வந்தாச்சு. இப்போ யாருன்னு இருக்கிறது? அப்பா அம்மான்னு இருக்க முடியுமா? அடுத்தது குருவேன்னு இருக்கணும். குருவேன்னு இருந்தால் அப்பா அம்மாவே கதின்னு இருந்தோம்னா அப்பா அம்மா எப்படி நம்மளை வளர்த்து ஆளாக்கி கல்யாணம் காட்சி பண்ணி வச்சு நம்மளை ஒரு நிலைப்படுத்தினாங்களோ அதே மாதிரி குருவேன்னு இருந்தால் குரு நம்மளை ஆன்மீக நிலையில வளர்த்து ஆளாக்கி இறைவனோடு திருக்கல்யாணம் பண்ணி வைப்பார். அதுதான் திருக்கல்யாணம்.
ஆன்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் ஏற்படக்கூடிய சம்பந்தம் குருவால மட்டும்தான் நிகழ்த்த முடியும். அதுதான் உண்மையான திருக்கல்யாணம். அதுக்கு வேணும் குரு. நீங்க ஒன்றும் கொடுக்க வேண்டாம், குரு தான் எல்லாம் உங்களுக்கு தருவார். இறைவனுக்கு நீங்க என்ன கொடுக்கணும்? இறைவன் தானே எல்லாத்தையும் படைச்சாரு. அவர் படைச்சதை எடுத்துக்கொண்டு நீங்க அவருக்கு கொடுக்க போறீரா? எல்லாம் அவர்கிட்ட இருக்கு, வாங்கிக்கிடுங்க. குமரகுருபரர் வந்து மதுரைக்கு போறார். மதுரைக்கு போகும்போது மதுரை மீனாட்சி அம்மனே குழந்தை வடிவத்தில் வந்து கேட்டாச்சு. அப்போ உனக்கு பரிசு தரேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மீனாட்சி அம்மனே வந்து பரிசு தாரேன்னு சொல்றாரு. குமரகுருபரர் என்ன சொன்னார் தெரியுமா? என்ன சொன்னார் தெரியுமா? எனக்கு என்ன வேணும்? எனக்கு ஒண்ணுமே வேண்டாம். அம்பாளே வந்து உனக்கு பரிசு தாரேன்னு சொல்லுவா, என்ன வேணும் கேளு நான் தாரேங்கிறான். எனக்கு என்ன வேண்டும்? எனக்கு ஒண்ணுமே வேண்டாம். எனக்கு ஏதாவது தரணும்னு நீ நினைச்சா உனக்கு எது விருப்பமோ அதை தான். வேண்டும் பரிசு ஒன்று உண்டெனில் அதுவும் உந்தன் விருப்பமே. எனக்கு என்னத்தை பரிசு தரணும்னு நீ விரும்புனா நீ எதை நினைக்கிறியோ அதை எனக்கு தா அப்படின்னார். அதுதான் உண்மையான ஆன்மீக நிலைமை, ஆன்மவாதி நிலைமை. நம்ம அப்படி இருக்கணும். இப்போ நமக்கு வந்து நம்பிக்கையே கிடையாது, ஒருத்தருக்கு மேலேயும் நம்பிக்கை கிடையாது. சின்ன குழந்தையா நீங்க எப்படி அப்பா அம்மாவே கதின்னு இருந்தீங்களோ அதே மாதிரி இப்ப இருங்க. குருவே கதி, இறைவனே கதின்னு இருங்க. எல்லாம் செயல்கூடும் என்னான அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தாளையே ஏத்து. அப்படி இருந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன வேணுமோ, சின்ன பிள்ளையா இருக்கும்போது உங்களுக்கு அப்பா அம்மா என்னென்ன தந்தாங்க, எப்பப்போ தந்தாங்க, பாலூட்டி சீராட்டி வளர்க்கலையா, அதை விட 1000 மடங்கு பாலினைந்தூட்டும் தாயினும் சால பரிந்து என் ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி. என்ன பாடியிருக்காரு? ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உலப்பிலா ஆனந்தமயமான தேனை அதை தருவான் குரு இறைவன். அப்படி பிடிச்சிடுங்க. அப்பா அம்மாவே கதின்னு எப்படி இருந்தீங்களோ குருவே கதி இறைவா உன் திருவடியே சரணம்னு இருங்க. இறைவனுடைய திருவடிகள் தான் நம்முடைய இரண்டு கண்கள். அதை பிடிச்சிக்கிடுங்க. திருவடியை பற்றி பிடிச்சிட்டிங்கன்னா எல்லாம் செயல்படும். புரிஞ்சுதா? வேற ஏதாவது சந்தேகம் இருக்குதா? வேற ஏதாவது கேட்கணுமா? கேளுங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குதா? உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் கேட்கணுமாம்மா? ஒரு சந்தேகமும் இல்லையா? எதையாவது கேளுங்க, அப்பதான் எதையாவது சொல்ல முடியும். உங்களுக்கு என்ன கேட்கணும்? உங்களுக்கு
காலையில் தான் செய்யணுமா?
இதுக்கு ரூல்ஸ் ஏதாவது இருக்கா சார்?
இந்த பக்தி கர்மம் யோகத்துக்கு தான் ரூல்ஸ் ரெகுலேஷன்லாம். ஞானத்துக்கு ஒன்றுமே கிடையாது. ஃபுல் ஃப்ரீடம், முழு சுதந்திரம். எப்போ வேணாலும் தவம் பண்ணுங்க. இறைவன் எப்போ இருக்காரு? எப்பவும் இருக்காரு, எல்லா இடத்துலையும் இருக்காரு, எங்கும் இருக்கிறார். அப்படிதானே? எங்க வேணாலும் போய் தவம் பண்ணுங்க, எப்போ வேணாலும் தவம் பண்ணுங்க. பட்னி கிடந்து தவம் பண்ணாதீங்க, நல்லா சாப்பிட்டுட்டு உட்காந்து தவம் பண்ணலாம். அதுதான் ஞானம். அப்படி விரதம் இருக்கணும், இப்படி இருக்கணும், அப்படி வேணும், எது வேணும், இது வேணும், ஒன்றும் வேண்டாம். எந்த நேரம் வேணாலும் இறைவனை கும்பிடலாம், எந்த இடத்துல வேணாலும் இறைவனை வழிபடலாம், ஒரு பிரச்சனை கிடையாது. சர்ச்சுக்கு போகணுமா போங்க, மாஸ்க்கு போகணுமா போங்க, கோயிலுக்கு போகணுமா போங்க, பார்க்குக்கு போகணுமா போங்க, பீச்சுக்கு போகணுமா போங்க, அங்கேயும் போய் உட்காந்து பேசாமல் இருங்க. கண்ணை திறந்து விழியில் விழித்திருந்து உணர்வை அதில் வச்சுக்கிட்டு சும்மா இருந்தால் போதும். ஏதாவது நீங்கள் செய்தால் தானே பக்கத்துல கேட்பாங்க, என்ன செய்கிறீங்க எது செய்றீங்கன்னு. ஒன்றுமே என்ன பேசாமல் இப்படி இருந்தால் போதும். கண்ணை திறந்து செய்வது தான் தவம், ஞானம். வள்ளல் பெருமான் அதே அழகா தெளிவாக சொல்லிக்கார். கலையுரைத்த கற்பனையே நிலையென கொண்டாடும் கண்மூடி பழக்கம் எல்லாம் மண்மூடி போக. அதுக்கு ரெண்டு பொருள் இருக்கு. கண்மூடி பழக்கம்னு சொல்லுது முட்டாள்தனமாக மூடத்தனமான நம்பிக்கைகள். ரெண்டாவது கண்ணை மூடிட்டு இருந்து செய்யக்கூடிய யோகா அந்த மாதிரிப்பட்ட வேலைகள். அது ஒண்ணுமே வேண்டாம். கண்ணை திற, விழித்திரு, விழித்திரு, பசித்திரு, தனித்திரு, விழித்திருன்னு சொல்லுவார்ல. பசி, பசியோடு இருக்கணும். எதுக்கு தர்மசாலை கட்டி வச்சிருக்காரு? வயிற்று பசி இல்லை, ஆன்ம பசி. இறைவனை அடையணும், நம்ம உணரணுங்கிற அந்த ஆன்ம பசியோடு இருக்கணும், தனித்து இருக்கணும். பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் விட்டுட்டு குடும்பத்தை விட்டு தனியாக காட்டுக்கு ஓடணும் அப்படி இல்லை. மனதுல வேற எந்த எண்ணங்களுக்கும் சலனங்களுக்கும் இடம் கொடுக்காம அந்த இறைவன் திருவடியை மட்டும் அந்த தனித்த நிலையில அந்த ஒண்ணுல மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டீரி. அதான் தனித்திரு. விழித்திரு, அவேர்னஸ், விழிப்புணர்வு வேணும், விழியில் உணர்வு வேணும். விழிப்புணர்வு, விழியில் உணர்வு இருந்தாதான் தவம். அதுதான் ஞானம். என்ன இருக்கணும் உங்களுக்கு உள்ள ஒரே கண்டிஷன் என்னன்னா, சைவ உணவு சாப்பிடுங்க, எந்த தீய பழக்க வழக்கங்களுக்கும் போகாதீங்க. மற்றபடி அசிட்டிஸ் என்ன பண்ணணும் பண்ணிட்டே.
கால நிர்ணயம் இருக்குங்களா? எவ்வளோ
நீங்கள் எவ்வளவு கர்மத்தை சேர்த்து வச்சிருக்கீங்களோ அதான் கால நிர்ணயம். அது ஆளாளுக்கு வித்தியாசப்படும். நம்முடைய வினை எந்த அளவுக்கு இருக்குதோ அதுக்கு தகுந்தபடி நமக்கு அந்த டைம் பிடிக்கும். அதான் திருஞான சம்பந்தருக்கு 3 வயசுல கிடச்சி, அப்பருக்கு 80 வயசுல கிடச்சுன்னு சொன்னோம்லவா? அது இந்த கால நிர்ணயம் பண்றது அவரவர் வினை, உங்களுடைய கடின முயற்சி. கண்ணப்ப நாயனார் 6 நாள்ல முக்தி பெற்றாரு. அவருடைய கடும் தவம் முயற்சி.
இன்னொருத்தர் யார்? சிறு தொண்டர் பிள்ளைக்கறி வச்சு சமைச்சு கொடுத்தார். இப்படி நீலகண்ட நாயனார் ஒன்றும் பொண்டாட்டி இல்லை, பொன்னை போன்ற வர்க்கத்தையும் மனதாலும் தீண்டேன்னாரு. மனசால கூட நினைக்க மாட்டேன்னாரு. அந்த மாதிரிலாம் கடுமையாட்டெல்லாம் ஒவ்வொருத்தர் இருந்திருக்காங்க. இதெல்லாம் நமக்கு வந்து பாடம். உங்க சூழ்நிலை உங்க நிலை எப்படி இருக்கோ அந்த மாதிரி இருங்க, அவ்வளவுதான். கடுமையான தவம் கொடும் இது அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. சிம்பிளா எளிமையாட்டு வாழுங்க, அது போதும். வேற என்ன கேள்வி? எப்போ வேணாலும் பண்ணுங்க. நிற்கையிலும் நடக்கையிலும் என்ன வேலை செய்தாலும் எத்தொழிலை செய்தாலும் ஏதவஸ்தைப்பட்டாலும் முத்தர் மனம் இருக்கும் மோனத்தே. வேலை பார்த்துட்டே இருக்கிறீங்க, லேசாக அந்த உணர்வு வச்சுட்டு அப்படியே இருந்து வேலை பார்த்துட்டு இருக்கலாம். சமையல் பண்ணுறீங்க, லேசாக அந்த மெய் உணர்வு வச்சுக்கிட்டு சமையல் பண்ணிட்டு இருக்கலாம். டீப்பாக இருந்து பண்ணும்போது கொஞ்சம் உட்கார்ந்து இருந்து டீப்பாக தியானம் பண்ணலாம். தவம் பண்ணும்போது விழித்து இருக்கணும், கண் விழித்திருக்கணும். குருவை நினச்சிடுங்க, தவம் பண்ணுங்க, அவ்வளோதான். மந்திர தந்திரம் ஒன்றும் வேண்டாம். காலையிலையோ பகல்லையோ மத்தியானமோ எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ செய்யுங்க. எந்த இடத்துல உட்காரதுக்கு முடியுதோ அந்த இடத்துல உட்காருங்க. இப்படி தான் உட்காரணும்னு இல்லை, சாஞ்சு உட்காந்துடுங்க, சேரில் உட்காந்துடுங்க. நமக்கு இவ்வளோ தானே மொத்தமே. குறுக்கு மூலாதாரத்தில் பெண்டாக இருக்கக்கூடாது, நிமிந்து உட்காந்தா இப்படி வரும். அது ஒன்றுமே தேவையில்லை, படுத்து கிடந்துக்கிடலாம், ஒன்றுமே பிரச்சனை இல்லை. நம்ம எப்படி இருந்தாலும் தலை அப்படியே தான் இருக்கும். தலையினுடைய பொசிஷன் மாறுமா? இப்படி வச்சாலும் கண்ணும் அதுவும் ஒரே பொசிஷனில் இருக்கும். இப்படி இருந்தாலும் சரி, இப்படி இருந்தாலும் சரி, இப்படி இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, அது அது அப்படியே இருக்கும். அதனால் ஞானத்துக்கு ஒன்றுமே கிடையாது, எந்த கட்டுப்பாடும் கிடையாது. ஞானம்னா என்ன தெரியுமா? கட்டுப்பாடு இல்லாதது தான். ஒன்றை ஒருத்தர் கட்டுப்படுத்தி வச்சாச்சுன்னா நீங்கள் அடிமை. அவனுக்கு அடிமைக்கு ஞானம் கிடையாது. நாமார்க்கும் குடியல்லோம், நமனை அஞ்சோம், நரகத்தில் இடர்படோம், ஏமாப்போம் பிணியறியோம். அப்படி இருக்கணும். உண்மையான ஆத்ம ஞானி யாருன்னா வீரன், அவன் தான் வீரன். மற்றவனெல்லாம் ஒவ்வொருத்தரையும் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு ஐயா சொல்லுங்க அப்படி அப்படி இப்படின்னு ஃபேஸ் பண்ணிட்டு போயிட்டுவான். நிமிர்ந்து நிற்கணும். உச்சி மீது வானிடிந்து விழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. அப்படி யாருப்பா? ஒரு ஆன்மீகவாதி தான் இருப்பான். அவன் தான் எவனுக்கும் பயப்பட மாட்டான், எதுக்கும் பயப்பட மாட்டான். இறைவன் இருக்கான், அப்புறம் என்ன? பேசிட்டு இருந்தா இன்னும் பேசிட்டே இருக்கலாம். ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க. இனி அடுத்த தீட்சை தான் கொடுக்கணும். வேற ஏதாவது கேட்கணுமா?
கால் வலி வருது இல்லையா, அது வராமல் எப்படி தடுக்கிறது?
ஆ,
அது உங்களால் நீங்கள் சொல்லி கொடுத்தா தெரியும்.
என்னது?
கால் முட்டி வலி இதெல்லாம் வருது இல்லையா?
இங்கே ஒரு வலியும் வராது. நீங்களும் உட்காந்துருக்கேன் செய்தீங்க, நானும் உட்காந்தான் இருக்கிறேன். எனக்கு முட்டியும் வலிக்கல, ஒன்றும் வலிக்கல. ஏன்?
வலிக்குங்க இப்போ இங்கே நான்
மனசு குதூகலமாக ஒரு விஷயத்தில் இருக்கும்போது உடல் வலிக்காது. மெய் வருத்தம் பாரார், பசி நோக்கார், கண் துஞ்சார். யாரு?
கர்மமே கண்ணாயினார்.
கருமமே கண்ணாயினார். உங்க கண்ணுலேயே கர்மமா அதையே நினைந்து உணர்ந்து நீங்க இருந்தீங்கன்னா மெய் வருத்தம் வராது, பசி வராது, தூக்கம் வராது.
ஆர்வம் ஆர்வம் ஆர்வம், எந்த ஒரு விஷயத்துலையும் ஆர்வம் வந்து.
இன்ட்ரெஸ்டா ஒரு வேலையில நீங்க ஈடுபட்டு இருந்தீங்கன்னா மனம் முழுமையா ஆன்மீகத்தில் ஈடுபட்டு இருக்கும்போது உங்களுக்கு ஒன்றும் வராது. நம்ம உடல்ல இல்லை, புறத்துல இருந்து கூட ஒரு துன்பம் வராது. உங்களுக்கு ஒரு விரோதி இருக்கான்னு வைங்களேன், உங்களை அடிக்கணும்னு வாரான்னு வைங்க, நீங்கள் நல்லா தவம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் சர்க்கிளில் பக்கத்தில் வந்தோடனே அவன் மைண்டே மாறிடும். அடிக்கணும்னு வரக்கூடியவன் கூட இவனை ஏன் அடிக்கணும்னு சொல்லிட்டு அவன் பாட்டு போயிடுவான், வேறு ஏதாவது டாப்பிக்கில் போயிடுவான், மாறிடும். ஏன்னா நீங்கள் தவம் செய்து தவம் செய்து உங்ககிட்டேருந்து வெளிப்படக்கூடிய அந்த ரேஸ் இருக்குல்லவா, எல்லாருக்கிட்டையும் இருக்குது ரேஸ். தவம் செய்யும்போது இன்னும் மிகுதி ஆகும். அது சுத்த உஷ்ணம் ஞான நிலையில் வெளிப்படும் போது அந்த ரேஸ் பக்கத்தில் வரக்கூடிய எல்லாருக்கும் கிடைக்கும், அவங்களும் நல்லாயிருவாங்க. இப்போ நீங்கள் வீட்டிலேருந்து தவம் பண்ணீங்கன்னா உங்கள் மனைவி, உங்கள் பிள்ளைகள், உங்கள் வீட்டில் யாரெல்லாம் இருக்காங்க, உங்கள் சர்க்கிளில் யாரெல்லாம் வராங்க, எல்லாருக்கும் அந்த ரேஸினுடைய இது தாக்கம் வரும், எல்லாரும் நல்லா இருப்பாங்க. மற்றவங்க யாருடைய இதுவும் நம்மளை பாதிக்காது. நம்மளை சுற்றி இந்த ரேஸ் இருக்கும், குருவுடைய ப்ரொடெக்ஷன் இருக்கும், ஒரு துன்பமும் உங்களுக்கு வராது. தவம் செய்கிறவனுக்கு வராது. தவம் செய்கிறவங்களால மற்றவங்களுக்கு நன்மை தான் ஏற்படுமே தவிர ஒருத்தருக்கும் தீங்கு வராது. இதை வச்சு யாரும் ஒரு முத்திரைக்கும் ஒரு துன்பமும் செய்ய முடியாது. நீங்கள் நல்லா இருக்கலாம், நம்மளால 4 பேருக்கு நன்மை தான் நடக்குமே தவிர ஒருத்தருக்கு கூட துன்பம் வராது. நடை, உடை, சொல், செயல் எல்லாம் சேஞ்ச் ஆகும், கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆயிரும். ஆசை அருமின் ஆசை அருமின் ஈசனோடாயினும் ஆசை அருமின். பற்றற்ற நிலை வந்தால் தான் நமக்கு அந்த பரமனருள் கிடைக்கும். பற்றற்றவனுக்கே பரமனருள் கிட்டும். அப்போ இதெல்லாம் உலகத்தில் உள்ள இந்த மாயை எல்லாம் மாறிப்போம். அப்போ இறைவா கதின்னு இருப்போம். அப்போ நமக்கு என்ன வேற என்ன வேணும்? ஒன்றும் வேண்டாம், செவனேன்னு சும்மா இருப்போம். சாதுக்கள்னு அவங்களுக்கு தான் பேர். அவங்களுக்கு எந்த ஆசையும் கிடையாது, எந்த செயல்பாடும் கிடையாது, செவனேன்னு சும்மா இருப்பாங்க. அவ்வளோதானே. நம்முடைய தவம் செய்ய செய்ய இது வந்து நமக்கு தானே வந்துடும். உங்களுக்கு யாரும் சொல்லித்தர வேண்டாம், உங்களுக்குள்ளேயே எல்லாம் தோன்றும், எல்லாம் வரும். வள்ளல் பெருமான் கூட இருந்து ஒன்று ஒன்றா அறிவுறுத்தவும் செய்வார். உங்களுடைய கர்மங்கள் எல்லாம் நீங்கள் தவம் செய்ய செய்ய கர்மங்கள் எல்லாம் அந்த உங்களுடைய ஞான கனல்லே வந்து நீராகும் போது அதனால உங்களுக்கு எந்த பாதிப்பும் வராமல் குரு இருந்து காப்பாற்றுவார். அதுதான் குருவுடைய வேலை. அப்படி ஒரு குரு பெற்றாதான் நம்ம முன்னேற முடியும்.
அதான் குருங்கிறது. இப்போ அப்பா அம்மாவோ நண்பர்களோ வேற யாரோ சொந்த பந்தங்கள் யாருமே எதுவுமே செய்ய முடியாது. அப்போ நம்முடைய சூட்சும நிலையில நம்முடைய கர்மங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்து அதை எப்படி தீர்க்கணுமோ தீர்த்து அதனால எந்த பாதிப்பும் வராமல் நமக்கு காப்பாற்றணும்னா அந்த நிலையில் உள்ள ஒரு ஆள் தானே நம்மளை ப்ரொடெக்ட் பண்ண முடியும். அப்படி ஒரு ஞானி இருந்தாதான் நமக்கு ரட்சை. அது வள்ளல் பெருமான் வந்து நம்ம கூட இருக்கிறார், இருப்பார், செய்வார். இது வள்ளலாரே சொல்லியிருக்கார். மேட்டுக்குப்பத்தில் வந்து 130 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து கடைசியாக திருக்காப்பிட்டுக் கொள்ளதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கார். இப்போது யாம் இங்கிருக்கிறோம், இனி எல்லோர் உள்ளத்திலும் கலந்து கொள்வோம். உங்க உள்ளத்துல எப்படி வள்ளலார் வந்து கலந்துக்கிடுவாரு? தீட்சை தான் வே. அதுக்கு நீங்க வழி கொடுக்கணும்லவா? தீட்சை மூலமாக வள்ளலார் வரார் உங்ககிட்ட. அதுக்கு நீங்க ஒப்பு கொடுக்கறது தான் இது, இந்த உபதேச தீட்சை நிகழ்ச்சி. வந்துட்டீங்கன்னா அவர் உங்களுக்குள்ள வந்துட்டாங்கன்னா அப்புறம் ஒன்றும் இல்லை, நீங்க தான் ராஜா. அதை காப்பாத்துங்க, தவம் பண்ணுங்க. எவ்வளவு தூரம் நீங்க தவம் பண்றீங்களோ அந்த அளவு உங்களுக்கு ப்ராக்ரஸ் இருக்கும். உங்ககிட்ட தான் இருக்கு. நல்லா படிச்சீங்கன்னா 100 மார்க் வாங்கலாம். மார்க் குறைஞ்சி போச்சுன்னு யார்கிட்ட போய் சொல்லுது? எல்லாம் நம்ம கையில தான் இருக்கு. வேற என்ன கேட்கணும்? வேற என்ன இருக்கா சந்தேகம்?
அந்த மாதிரி மார்க்கு குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மார்க் மறுபடியும் அதிகப்படுத்தணும்னா
நல்ல டியூஷன் வாத்தியாரை பார்த்து போங்க. மேத்ஸ் பாடத்தில் மார்க்கு 10 மார்க் வாங்கிட்டீங்க, அப்போ என்ன செய்யலாம்? 100 மார்க் வாங்கணும், என்ன பண்ணணும்? மேத்ஸ் டியூஷன் யார் நல்லா சொல்லிக் கொடுப்பாங்களோ அந்த மாதிரி ஒரு மேத்ஸ் வாத்தியாரை பார்த்தானே டியூஷனுக்கு போவீங்க. தமிழ் வாத்தியார்கிட்ட போனால் என்ன ஆகும்? யார் ஞான நிலையில் இருக்கிறாங்களோ அந்த மாதிரி ஒரு குருவை பார்த்து போனே தான் உங்களுக்கு ரட்சை. மேத்ஸ் பாடம் படிக்கணும்னா தமிழ் வாத்தியார்கிட்ட போய் பிரயோஜனம் இல்லை, சயின்ஸ் வாத்தியார்கிட்ட போய் பிரயோஜனம் இல்லை. நம்ம மோட்சம் அடையணும், ஞானம் அடையணும்னா ஒரு ஞானியை ஃபாலோ பண்ணணும். குரு அதான் முக்கியம். சரிதானா?
வைராக்கியம்.
அது உங்கள்கிட்ட இருக்கணும். எப்படியாவது இந்த பிறவில ஞானம் அடையணுங்கிற வைராக்கியம் இருக்கணும், அந்த தீவிரம் இருக்கணும், இருந்து தவம் செய்யணும். கிடைக்கும், எல்லாருக்கும் கிடைக்கும். இறைவன் எல்லாருக்கும் தருவார். அவருக்கு வேண்டியவன் வேண்டாதவனே கிடையாது. எல்லாரும் இறைவனுடைய பிள்ளைகள் தான். ஜாதி மதம் இனம் மொழி ஒன்றும் கிடையாது. அந்த மாதிரி எந்த பேதமும் இல்லாமல் இறைவான்னு நீங்கள் இருங்க, எல்லாம் நடக்கும்.
பொதுவாக பகவத்கீதையில் வந்து மரணம் அடையும் தருவாயில் நீ எதை நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிறாய்ன்னு பகவத்கீதையில் ஒரு ஸ்லோகங்கள்லாம் இருக்குது.
அது வந்து பக்தி.
பக்தி யோகத்தில்.
ஞான யோகத்தை பார்த்துங்க. பக்தி யோகத்தில் ஒருத்தன் கடைசி காலத்தில் அப்படி இருக்கானோ அதுதான் அந்த எண்ணம், வித்து, அவனுடைய வினை எல்லாம் சேர்ந்து அடுத்த பிறப்பு கொடுக்குது. மரணம் அடையாம தடுக்கிறதுக்கு தான் ஞானம்.
என்னை நினைப்பவனுக்கு நான் அவனுடனே கலந்திருக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
அது ஒரு அளவுக்கு தான். அவரோடு கலந்துருக்கிறேன்னு சொன்னாச்சுன்னா என்ன அர்த்தம்? அவரோடு இருந்து அவனை மேல்நிலைப்படுத்துறது தானே.
இப்போ இந்த ஞானம் மறுபிறவிங்கிறது கிடையாது.
மறுபிறவி இல்லாமல் இருக்கிறதுக்கு தான் ஞானம்.
மரணமெல்லாம் பெருவாழ்வு.
இந்த பிறவியோடு முடியணும் பிறவி, இனி பிறவி இருக்கக்கூடாது.
ஜோதிடம்
இப்பிறவி தப்பினால் எப்பிறவி வாய்க்குமோ? இந்த பிறவியில் எப்படி பிறந்திருக்கீங்க, அடுத்த பிறவி யாருக்கு தெரியும்? வினை என்ன போக்கில் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நடக்கும். அப்போ அதை மாத்துறது தான் நம்ம செய்யக்கூடிய இந்த வேலை. இப்போ நம்ம என்ன செய்கிறோம்? விதியை வெல்கிறோம். விதியை யாராலும் வெல்ல முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஒரு ஆன்மீகவாதி தான் தன்னுடைய விதியை மாற்ற முடியும். விஸ்வாமித்திரருக்கு விதி எப்படி இருந்து அவர் எப்படி மாத்தினாரு? விஸ்வாமித்திரர் ஒரு சத்திரியன். இன்னைக்கு பிராமணன் மாதிரி சொல்ல மந்திரம் வந்து விஸ்வாமித்திரர் கொடுத்த மந்திரம் காயத்ரி மந்திரம். காயத்ரி மந்திரம் சொல்லாத பிராமணன் உண்டுமா? கொடுத்தது யார் மந்திரத்தை? ஒரு சத்திரியம் கொடுத்துருக்கான். அப்போ இதுக்கு வந்து ஜாதி மதம் இனம் ஒன்றும் கிடையாது. ஆன்மீகம்னு வரும்போது எல்லாம் ஒன்று. நம்முடைய இதுதான் இருக்கு, நம்முடைய முயற்சி தான் இருக்கு. முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். முயற்சி திருவினையாக்கும்.
தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்தக் கூலி.
இந்த பாட்டுக்கு பொருள் சொல்லுங்க பாபு.
முயற்சி
அதுக்கு முந்தின வரி என்னது?
தெய்வத்தால் ஆகாது எனினும்
தெய்வத்தால் ஆகாதுன்னு சொல்லிட்டாரு திருவள்ளுவர். அப்படிதானே? தெய்வத்தால் ஆகாதெனினும். அப்ப கடவுளால ஒண்ணும் ஆகாது, எல்லாம் அவன் செயல்னு சொல்றீங்களே. அப்ப திருவள்ளுவர் கடவுளால ஒண்ணும் ஆகாதுங்கிற என்ன பொருள்? அப்போ
நம்ம இருக்கிற சாமி நாம தான்
நம்ம கிட்ட இருக்கு தெய்வத்தால் ஆகாதெனினும். ஏன்னா தெய்வம் வந்து இப்ப நம்ம கிட்ட இருக்குது, உள்ள இருக்குது, அதால ஒண்ணும் செய்ய முடியல. ஏன்? நம்ம வினையில நம்மளை ஆக்ட் பண்ணிட்டு இருக்கு. தெய்வத்தால ஒண்ணும் ஆகாம வினை வந்தாக நம்மளை ஆட்டு வச்சுக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த வினையை தீர்த்தா, முயற்சி செய்து தவம் செய்து வினையை தீர்த்தா தெய்வத்தால எல்லாம் ஆகும். இதுதான் திருக்குறளுக்கு விளக்கம். யாராவது இப்படி திருக்குறளுக்கு விளக்கம் சொல்லுவானு கேளுங்க. இதுதான் ஞானம். அதாவது உண்மை பொருள் மெய்ப்பொருளை சிந்திக்கணும். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள். மெய்ப்பொருள்னாலே கண் ஒளி தான், இறைவன் துலங்கக்கூடிய இடம் தான். கண்ணை தான் மெய்ப்பொருள்னு சொல்றது. பூர்வ மத்தியன்னு சொன்னாலும் கண்ணு தான், லல்லாடம் சொன்னாலும் சரி, எந்த பொருள் சொன்னாலும் அது மெய்ப்பொருள். திருவடி கண்ணைத்தான் குறிக்கும்.
திருவடி தீட்சை.
திருவடினாலே கண் தான். இதை தான் சொல்லுது. இதை மாற்றி மாற்றி பரிபாஷை சொல்லி வச்சிருக்காங்க. எல்லாமே இதான் சொல்லியிருக்காங்க. இதை பற்றி உள்ள எல்லா விளக்கங்களும் தான் இந்த நூல்கள்.
எண்ணும் எழுத்தும் கண்ணெனத் தகும்.
எண்ணும் எழுத்தும், எண்ணும் எழுத்தும்னா எண்ணுன்னா என்னது? எட்டும் ரெண்டும், அதுதான் ஆ ஓ. எண்ணுன்னு பார்த்தா 8 2, எழுத்துன்னு பார்த்தா அகார உகாரம். இந்த ரெண்டுமே கண். எவ்வளவு சிம்பிளாக சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஒன்றும் பெரிய டிக்ஷனரியும் வேண்டாம், விளக்கமும் வேண்டாம். எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. உன்னுடைய உயிர் வாழணும்னா எண்ணெய் எழுத்தை நீ கண்ணா பாரு.
வேற என்ன வேணும்? இதுதான் ஞானம். இவ்வளவு பெரிய சத்தியஞான சபை கட்டி வடலூர்ல வாங்க இதெல்லாம் செய்யுங்கன்னு சொன்னதெல்லாம் வள்ளலார் இதுக்கு தான், இதை உணரணுங்கிறது தான். எல்லாரும் இதை தான் சொல்லணும், எல்லாரும் இதான் புரிஞ்சுக்கணும், எல்லாரும் இப்படி வாழணும். வாழ்ந்தா சன்மார்க்கம். ஜாதி மதம் இனம் மொழி ஒன்றும் கிடையாது, எல்லாரும் ஒன்றே குலம் ஒருவனே தேவன், அவ்வளோதான். சரி, இனி எல்லாம் எந்திரிச்சு கை கால் மூலெல்லாம் கழுவிட்டு வாருங்க. அடுத்த தீட்சை.
ஞான சர்க்குரு சிவசெல்வராஜ் ஐயா அவர்கள் 1980ஆம் வருடம் ஞான சித்தர் ராமசாமி தேசிகர் ஐயா அவர்களிடம் தனது 24ஆம் வயதினில் தீட்சை பெற்றார். தீட்சை பெற்ற அன்று முதலே திருவருட்பிரகாச வள்ளலாரினால் பரிபூர்ணமாக ஆட்கொள்ள பெற்று பின் 12 வருடம் இரவும் பகலும் இடைவிடாது தீவிர தவம் செய்தார். தவத்தின் பலனாக தான் பெற்ற இந்த ஒப்பற்ற ஞானம் மனிதராக பிறந்த அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டியதாயிற்றே, ரகசியம் என்று இதை மறைத்தால் எப்படி அனைவரும் ஞானம் பெறுவது என்றெழுந்த பெரும் தயவினால் வள்ளலாரின் கருணையினாலும் கண்மணி மாலை என்ற ஈடு இணையில்லாத ஆன்மீக பாதையில் புரட்சியை செய்து கொண்டிருக்கும் புத்தகத்தை 1992 உலகிற்கு அருளினார்கள். அந்த நூல் பலரின் எதிர்ப்புக்கும் இடையில் வெளிவந்தது. பின்னர் 24ஆம் வருட சாதனையின் முடிவில் வள்ளலார் Ramalinga Swamigal பரிபூர்ண ஆசியாலும் உலக அன்னையாம் சித்தர்கள் ஞானிகள் போற்றும் வாழை தாயாம் கன்னியாகுமரி அம்மனின் உத்தரவின் பேரிலும் குருபீடம் அமர்ந்து ஆன்மதாகம் கொண்டு வரும் மெய் அன்பர்களுக்கு மெய்ப்பொருள் உணர்த்தி உபதேசம் தீட்சை கொடுத்து வருகின்றார். ஞான சர்க்குரு குருபீடம் அமர்ந்த பின் திருமந்திரம், திருவருட்பா, திருவாசகம், தேவாரம், 4000 திவ்ய பிரபந்தம் போன்ற ஞானியரின் பாடல்களுக்கு மெய்ஞான விளக்க உரைகள் இயற்றியும் மெய்ஞானத்தை பாடல்களாக இயற்றியும் 37 ஞான நூற்களை இவ்வுலகர் அனைவரும் உய்யும் பொருட்டு அருளியுள்ளார்கள். இவற்றில் சில ஆங்கிலத்திலும் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. மேலும் www.vallal என்ற இணையதளத்தின் மூலமும் இந்த ஞானம் உலகறிய தரப்பட்டுள்ளது. இதை காண்கின்ற நீங்களும் மெய்ஞானம் மரணமிலா பெருவாழ்வாம் பேரின்ப பெருவாழ்வு பெற எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் அருளையும் குருவருளையும் பிரார்த்திக்கின்றோம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.